எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் என அழைக்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா இங்கு இருபத்தி ஒரு சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்திருக்காங்க. மேலுமே ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருமே கருவறைக்கு சென்று வழிபடலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கூட வழிபடலாம். இங்கு அர்ச்சகர்கள் இல்லை. மேலுமே சிவப்பு நிறை உடை அணிந்து வழிபடுவது வழக்கமாகவே இருக்குங்க. மற்றும் சித்தர் பெருமக்களோட ஆசையோட அம்மன் சுயம்புவாய் அருள்பாலிப்பது இதன் முக்கிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மார்கழி மாதம் பிறந்தாவே நம்மளுடைய பக்தர்கள் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த மாதம் தாங்க இந்த மார்கழி மாதம். இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்புகள். மேலுமே இங்கு பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வராங்க. இந்த ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து சரியான முறையில் எப்படி விரதம் இருந்து இந்த ஆலயத்திற்கு இருமுடி கட்டி போவது, மேலுமே இவ இந்த மாதிரி மாலை அணியும் பக்தர்கள் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலுமே செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பார்த்தீங்களா நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தால் கூட நமக்கு ஆதிபராசக்தி அப்படின்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல தாங்க சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் உலகில் பல நாடுகள் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட வண்ணம் இருக்காங்க. மேலுமே இந்த ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு வருவது வழக்கம். இங்கே யார் வேணுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகம் உள்ளிட்ட எல்லாமே செஞ்சு வழிபடலாம் அப்படின்னா கூட சபரிமலையை போலவே இந்த மலை கோவிலுமே மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக இருக்குது. இதில் முக்கியமாக இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் மாலை அணியும் பக்தர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத தவறுகள். இந்த ஆதிபராசக்தி ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் சக்தி மாலையை சிறு பிள்ளைகள் உட்பட ஆண்கள் பெண்கள் என அனைவருமே வயது வரம்பு இல்லாமல் அணியலாங்க. சக்தி மாலையை அணிந்து பக்தர்கள் தாம் இருக்கும் இடத்திலேயே ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தினை அடைய வேணுங்க. சபரிமலை சக்தி மாலை அணிபவங்க இந்த தங்களோட இருப்பிடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திலோ அல்லது சக்தி பீடத்திலோ அல்லது தாங்கள் சார்ந்துள்ள மன்றத்திலோ சக்தி பீடத்திலோ தான் மாலை அணிய வேணுங்க. மேலுமே சக்தி மாலை, இருமுடிப்பை, டாலர் ஆகியவற்றினை சித்தர் பீடத்திலிருந்து அல்லது சித்தர் பீடத்திலிருந்து வாங்கி வைத்திருந்தோ மன்றங்கள் சக்தி பீடங்கள் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த சக்தி மாலை அணிந்தவங்க ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முதல்ல ஓம் சக்தி என்று சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம அதை செய்யும்போது முழு அருளுமே நமக்கு ஆதிபராசக்தியின் முழு அருளுமே கிடைக்கும். மேலுமே அன்னையை மனமுருக நினைத்து தன்னோட குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி நீங்கள் விரதம் மேல்மருவத்தூர் ஆலயம் வந்து அன்னையை சரணடைந்தாலே நினைத்த அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே விரைவில் கைகூடும். நான் சொல்லும் விதிமுறைகளின்படி உண்மையாக நீங்கள் விரதம் இருந்து இருமுடி ஏந்தி வரும் சக்திகளை அழிவிலிருந்து காப்பாற்றுவாங்க. மேலுமே இருமுடி அணிந்தாலே உங்களுக்கு எதிரான மாந்திரிகம் அழியும். ஐம்புலன்களை அடக்காதான் விரதம். விரதம் இருந்தால்தான் நோய் வராது. உடல்ல சேர்கிற அழுக்கை குளித்து போக்கி கொள்வது போல, துருப்பிடித்த பொருட்களை எண்ணெய் கொண்டு சுத்தப்படுத்துவது போல, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அழுக்குகளை நீக்கி கொண்டு தூய்மையாக வாழ்வதற்கு விரதங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுலேயுமே ஆதிபராசக்தி அன்னைக்காக விரதம் இருப்பது ரொம்ப புண்ணியம். ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் நீ கொண்டு வந்து செலுத்தும் இருமுடியினால் எந்த ஒரு பலனுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. விரதம் இருந்து கட்டுப்பாட்டை மேற்கொண்டு இருமுடி ஏந்தி வருகின்ற ஒரு சிலருக்கு காட்சி கொடுப்பேன், அந்த காட்சி பெற்றவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே தொடர்ந்து இருமுடி செலுத்து ஒன்பது மாலை போதுங்க, பத்து மாலை போதும் என்று நிறுத்தி கொள்வதோ நீ செலுத்தும் ஒவ்வொரு இடுமுடிக்கும் கட்டாயம் பலன் இருக்குங்க. எங்கெங்கே அதிக அளவில் சக்தி மாலை அணிந்து இங்கு வந்து இருமுடி செலுத்துகிறாங்களோ அங்கே அழிவுகள் அதிகம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே அன்னையை மனமுருக நினைத்து தன்னோட குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதம் இருந்து மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தின வலம் வந்து அன்னையிடம் சரணடைந்தாலே நினைத்த பலன் அத்தனையுமே நிறைவேறுங்க. சக்தி மாலை அணியும் பொழுது ஒரு நிமிடமாவது தன்னை மறந்து சந்தோஷமா இருக்கணுங்க. மேலுமே பிறத்தி பிறந்ததிலிருந்து இன்று வரைக்குமே கடந்து வந்த பாதையை திரும்ப பார்க்க வேணும். கருவறைக்கு முன்பு பார்த்தீங்களா அபிடேகம் செய்யும் போது அரை நிமிடமாவது அபிஷேகம் நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தினா கூட இந்த ஒரு முறை இருமுடி அணிந்த பலனை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சக்தி மாலையை சிறு பிள்ளைகள் உட்பட ஆண் பெண்கள் என வயது வரம்பில்லாமல் அணியலாம். சக்தி மாலையை அணிந்த பக்தர்கள் தாம் இருக்கும் இடத்திலேயே ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம் மாலை அணிந்து. சக்தி மாலை அணிந்து விரதம் இருந்து சித்தர் பீடம் வந்து திரும்ப பெண்களுக்கு மாதவிடக்கு ஒரு தடையல் அல்ல அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குன்னு கூட சொல்லலாம். சக்தி மாலையை அணிந்திருக்கும் காலங்களில் உறவினர்கள் பங்காளிகள் வீட்டில் அசம்பாவித காரியங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தீட்டு என கருதி மாலையை கழற்ற தேவையில்லைங்க. மாலையுடனேயே மேற்படி காரியங்களில் நீங்கள் தொடரலாம். மாலை அணிபவங்க பணிக்கு செல்பவங்க உட்பிட்ட ஒன்பது முறைகளுக்கு மேலே மாலை அணிபவங்க மஞ்சள் நிற உடைகளும் மற்றவங்க சிவப்பு நிற உடைகளுமே மட்டுமே அணிய வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. விரத நாட்களில் நம்ம எப்படி முக்கியமாக இந்த ஆதிபராசக்தி அம்மன் ஆலயத்திற்கு விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. விரத நாட்களில் ஒருவேளை உணவை தவிர்க்கிறது நல்லது. மேலுமே ஐம்புலன்களை அடக்கி மனக்கட்டுப்பாட்டோட தீய பழக்கங்களை தவிர்த்து தங்களுடைய கடமைகளை செஞ்சு கொண்டு அன்னையின் திருநாமத்தை நினைவில் எப்போதுமே நீங்கள் வைத்து கொள்ள வேணும். அதே மாதிரி உறங்கும் போது செவ்வாடையின் மீது அல்லது நீங்கள் பருத்து உடுங்கிறது ரொம்ப நல்லது. விரத காலங்களில் அந்தந்த மாலை எண்ணிக்கைக்கு உரிய சிவப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகளுடனே கண்டிப்பாக இருக்கிறது நல்லதுங்க.
அதே மாதிரி மிதியடிகளை தவிர்க்க வேணும். காலை மாலை என இரு வேளையுமே நீராடி அன்னையை வழிபடுறது வேணுங்க. காலையில் தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய அன்னையின் திருவுருவ படத்தின் முன்னாடி அம்மாவின் திருமந்திர பாடல்களை பாடி நீங்கள் வழிபடுறதல் அவசியங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் தவறாமல் மாலை அணிந்தவங்க தாங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அன்னை தன்னோட அருள்வாக்கில் அருள் அருளிய வண்ணம் ஐவர் குழுவாகவோ மூவர் குழுவாகவோ குடும்பங்கள் தமக்குள்ளே சேர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வீட்டிற்கும் மற்றவங்க சென்று அவங்க வீட்டிற்கு திருஷ்டி கழித்து விட்டு நீங்கள் கூட்டு வழிபாடு செஞ்சுட்டு அவங்க வீட்டில் அளிக்கும் உணவை நீங்கள் உண்றது சிறப்புங்க. சக்தி மாலை அணிந்தவங்க மேல்மருவத்தூர் புனித பயணம் துவங்குறதுக்கு முன்னாடி யாராவது ஓர் ஏழை வீட்டிற்கு சென்று செவ்வாடை மீது இருமுடி இறக்கி வைத்து அவங்களோட கூட்டு வழிபாடு நடத்தி தாம் தம்முடைய நிர்வாகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி உணவை நீங்கள் தயாரித்தோ அல்லது கொண்டு சென்றோ கூட உங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் முதல்ல உணவு அளித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கு சென்ற சக்திகள் உணவருந்த வேணும். அந்த ஏழை வீட்டிற்கு முடிந்த அளவுக்கு ஆடை தானமாக செய்வது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பயணம் தூங்குறவங்க சற்று தூரம் நடந்து வர வேணும். தண்ணி வண்டியில் வரவங்க வண்டியில் அன்னையின் திருவுருவ படத்தினை பொருத்தி மாலையிட்டு ஆராதனை செஞ்சு வண்டியை சுற்றி வந்து எலுமிச்சம்பழம் பிழிந்து ஊர்தியில் ஏற வேணுங்க. மேலுமே முடிந்த வரைக்குமே இரவு நேரங்களில் பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. மேலுமே இந்த இருமுடி பையை தோளில் அல்லது தலையில் ஆடைக்கேற்ப எடுத்து செல்லலாங்க. இயற்கையாகவே கடன்களை கழிக்க வேண்டியிருப்பின் இருமுடியை உடன் வரும் மாலை அணிந்தவங்கிட்ட தந்துவிட்டு செல்ல வேணும். தரையில் வைக்கும்போது செவ்வாடை பரப்பி அதன் மேலே தாங்க இருமுடியை வைக்க வேணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம பார்த்து தான் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்திற்கு வரிசையாக மந்திரங்கள் மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டு மௌனமாக வர வேணுங்க. இருமுடி தொன் தொண்டில் பார்த்தீங்களா இருக்கும் தொண்டர்கள் வழிகாட்டுதல் படி நடந்து கொள்ள வேணும். கருவறைக்கு சென்று தன்னோட மாலையை தானே கழற்றி சுயம்பு அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு அபிஷேகத்திற்கு பின் தானே அணிந்து கொள்ள வேணுங்க. பிறகு தன்னால் முடிந்த தொண்டினை கோவிலுக்காக நீங்கள் செய்துவிட்டு தியானம் செஞ்சு நீராடி அங்கு வருதல் சிறப்புங்க. உடல் நலிவுற்றவங்க, கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வயதானவங்க வர தேவையில்லை.
அதே மாதிரி இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரமானது அடியோடு சாய்ந்ததாங்க. அந்த மரத்தோட வேர் பகுதியிலிருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டது. இந்த சுயம்பிலிருந்து மேல் கூறிய சிறிய குடில் அமைத்து இந்த பகுதி மக்கள் பார்த்திங்கன்னா பூஜை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு இதற்கு சித்தர் பீடம் அப்படின்னு பெயரிட்டு வந்திருக்காங்க. பல ஆண்டுகளாகவே சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் மூன்று அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலையானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில அழகாக வலது திருக்கரத்துல தாமரை மொட்டும் இடது திருக்கரத்துல சின்முத்திரை காட்சியும் அழகாக காட்சி தருகிறாளுங்க. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை அப்படிங்கிறது தியானத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆலயத்திற்கு அன்னையின் த தலையில ஜடாமுடிய கிரீடம் போல அமைந்திருப்பது இந்த கோயிலோட சிறப்புன்னே சொல்லலாங்க. ஒரே தாய் ஒரே மனித குலம் அப்படிங்கிறது ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கையாகும். மேலுமே இந்த ஆலயத்திற்கு யார் வேண்டுமானாலும் சென்று நீங்கள் பூஜைகள் செஞ்சு வழிபடலாம். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.